போரூரில் மின்சார கேபிள் புதைக்க தோண்டப்பட்ட ராட்சத ஆழக்குழிகள், உயிருக்கு ஆபத்தான முறையில் பயணிக்கும் பாதசாரிகள். ஆமை வேகத்தில் நடைபெறும் பணியால் பொதுமக்கள் கடும் அவதி. பராமரிப்பின்றி உயிர் பலி கேட்டு காத்திருக்கும் ராட்சத பள்ளங்கள். திறந்த வெளியில் உள்ள ராட்சத பள்ளங்களில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பயணிக்கும் பள்ளி மாணவ மாணவிகள். சென்னை போரூர் முதல் வளசரவாக்கம் வரை உள்ள சாலையின் அடியில் கடந்த மாதங்களாக மின்சார இணைப்புக்கு கேபிள் புதைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு மாத காலமாக போரூர் வன்னியர் தெரு பகுதியில் பள்ளங்கள் தோண்டப்பட்டு பணிகள் மிகவும் தாமதமாக நடைபெற்று வருகிறது. இதனால் அப்பகுதிவாசிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் தற்போது போரூர் பிரதான சாலை வழியாக வளசரவாக்கம் செல்வதற்காக மின்சார வயர்கள் புதைக்கும் பணிக்காக கடந்த பதினைந்து நாட்களாக ராட்சத பள்ளங்கள் தோண்டப்பட்டு பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதனால் அவ்வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் பள்ளத்தில் விழுந்து உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக புகார் தெரிவித்துள்ளனர். அவ்வழியாக நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், முதியவர்கள் என பலரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தோண்டப்பட்டுள்ள ஆழ பள்ளத்தின் மீது பயணிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே அசம்பாவிதம் ஏதும் ஏற்படுவதற்கு முன்னதாக சம்பந்தப்பட்ட மின்சாரத்துறை அதிகாரிகள் விரைந்து பணியை முடித்து மக்கள் பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மெட்ரோ பணி, மின்சார கேபிள் புதைக்கும் பணி என தொடர்ந்து அப்பகுதியில் ஆமை வேகத்தில் பணி நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.